அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 5 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். புடவை வாங்கினா அட்டை பாக்ஸ் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாதீங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் 5 டிப்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, சேரீ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸ்க்குள்ளே சாப்பாடு வாங்கினா ஸ்வீட் வச்சு கொடுப்பாங்கல்ல, அந்த பாக்ஸை எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸை இப்படி அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கம்மல்லாம் ஒரே பாக்ஸ்க்குள்ளே ஒன்றா போட்டு வச்சுருப்போம். அந்த மாதிரி டைமில் அவசரத்துக்கு தேடும்போது எந்த கம்மல் எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டே இருப்போம், மிஸ் ஆகிருக்கும். அப்படி இல்லாமல் ஒன்றா போடும்போது ஸ்டோன் மணிலாம் கொட்டிடும். இந்த மாதிரி செப்ரேட் செப்ரேட்டாக போட்டு வச்சுருக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்டோன்லாம் கொட்டாது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் போகணுன்னா டக்குன்னு எடுத்து போட்டு போயிடலாம். இந்த பாக்ஸ் போட்டு மூடி வச்சுக்கலாம் செல்ஃபில். டிப் நம்பர் 2 பார்க்கலாம். அதே மாதிரி சேரீ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நெக்லஸ்ஸு பேங்கிள்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இப்போ ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நெக்லஸ்க்குள்ளே இது ஸ்பாஞ்ச் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை வச்சு இப்போ நம்ம நெக்லஸ்ஸு, தொங்கல், எல்லாம் நெத்திச்சுட்டி எல்லாமே இதில் அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து இடுப்புக்குள்ள செயின்லாம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னா ஸ்டோன்லாம் கொட்டாது, அப்படியே சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி வச்சு பாக்ஸை மூடி போட்டு நம்ம வச்சிட்டோம்னா ஈஸியாக நம்ம ஃபங்க்ஷன் போகும்போது ஈஸியாக நம்ம எடுத்துக்கலாம், ஸ்டோன்லாம் கொட்டாது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி செட்டு செட்டாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது ஈஸியாக எடுத்து போட்டுட்டு போகலாம். டிப் நம்பர் 3, சேரீ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பாக்ஸில் ஸ்கூலில் சர்டிஃபிகேட்லாம் பசங்களுக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த சர்டிஃபிகேட்லாம் இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். நம்மளோட சர்டிஃபிகேட்டு, நம்மளோட பில்லு எது வேணாலும் இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். ஸ்கூலில் கொடுப்பாங்கல்ல ஷீல்டு, அது கூட வச்சுக்கலாம். இதை நம்ம ஃபைலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு பீரோக்குள்ளேயோ இல்லை வேறு எந்த செல்ஃப்லேயோ எந்த இடத்துல வச்சாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4 பார்க்கலாம். அதே சேரீ பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பேப்பரை கட் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதில் டைலரிங்க்கு உள்ள ஜாமான்லாம் வச்சுக்கலாம். பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி நூல்கண்டெல்லாம் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கலாம்.
நான் எப்படி அடுக்கி வச்சுருக்கேன்னு பாருங்கள். ஈஸியாக நம்ம எடுக்கிற மாதிரி நூல்கண்லாம் அடுக்கி வச்சுட்டு இந்த சின்ன பாக்ஸில் வந்து நம்ம பட்டன்லாம் வச்சுக்கலாம். இன்னொரு பாக்ஸில் பாபின்னு, ஊசி அது எல்லாத்தையும் இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். அடுத்து சிசரு, டேப்பு எல்லாமே இந்த பாக்ஸில் வச்சுக்கலாம். டைலரிங்க்கு என்னென்ன தேவைப்படுதோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி செல்ஃபில் வச்சிட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். நம்ம பாக்ஸை மட்டும் எடுத்தால் போதும், டைலரிங்க்கு உள்ள எல்லா ஜாமானும் ஒரே இடத்துல இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 5, அதே பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்குள்ள சால்லாம் கண்ட இடத்துலையும் கிடக்கும், அங்கங்கே போட்டு வச்சுருப்போம். டக்குன்னு நம்ம எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சாலை நல்லா சுற்றி மடித்து இந்த மாதிரி அந்த பாக்ஸ்குள்ளே வச்சிட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணும்போது டக்குன்னு இப்போ வெளியில் போகணுன்னா இதை எடுத்துக்கலாம். எங்கேயும் அலையணும் தேடி அலையணும் தேவையில்லை, ஈஸியாக நம்ம வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு மடித்து நம்ம யூஸ் பண்ணி வச்சோம்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். செல்ஃபில் வச்சுக்கலாம், இல்லை பீரோவில் வச்சுக்கலாம், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன துணி எதுவாக இருந்தாலும், குழந்தைகள் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எதுவானாலும் இந்த மாதிரி பாக்ஸில் மடித்து மடித்து நம்ம வச்சோம்னா பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நம்ம எங்கேயும் தேடி அலையணும்னு தேவையில்லை. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சஃபினா சஃபிலாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.